இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசிக்கான பலன் இதுதான் குரு பேச்சியானது வருகிற ஏப்ரல் முப்பதாம் தேதி நடக்க இருக்கிறது அன்றைய தினம் குரு கிருத்திகை பாதம் ஒன்றில் இருந்து இரண்டாம் பாதத்துக்கு செல்கிறார் இந்த நிலையில் இந்த குரு பயிற்சியானது தனுசு ராசிக்கு எப்படியான பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம் தனுசு ராசியை பொறுத்தவரை கடுமையான பணக்கஷ்டம் கணன் மனைவி பிரிவு நோய் நொடிகள் உள்ளிட்டவற்றால் கடந்த காலங்களில் மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்து ஆனால் இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு நல்ல காலமாக அமைய இருக்கிறது ஐந்தாம் இடத்தில் உள்ள குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு மாறும்போது அதிபத்தியமான கடன் எதிரி நோய் ஆகியவற்றில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் காரணம் என்னவென்றால் ராசி வித்யான அவர் ஆறாம் இடத்தில் மறையக்கூடாது அவர் அப்படி மறையும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத கடன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆகையால் நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஹோட்டல் உணவுகளை சாப்பிடாமல் வீட்டில் சாப்பிடுங்கள் சரியான நேரத்தில் தூங்கி எழுந்து உங்களது எண்ணங்கள் சரியான திசையை நோக்கி செல்லும் வகையில் பார்த்துக் கொள்ளுங்கள் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய ஒரு இருக்கிறார் குரு அவர் ஆறாம் இடத்தில் மறைந்தால் கூட மறைகிறார் ஆகாத இடமாக இருக்கிறது அவர் உங்களது கேதுவை ஐந்தாம் பார்வையாக பார்க்க போகிறார் அது மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் அமையும் அதே குரு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் பிளஸ் ஆக அமையும் அவர் ஒன்பதாம் பார்வையாக மகராசியை பார்க்கிறார் பொதுவாக குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு சக்தி அதிகம் ஆகையால் இந்த பார்வையானது உங்களுக்கு அலுவலகத்தில் முதலாளியின் அனுகூலத்தையோ அல்லது சக ஊழியர்களின் அனுகூலத்தையோ பெற்று தரும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் தவித்து வரும் தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை வாய்ப்புகள் இருக்கின்றன ஆகையால் மிகப்பெரிய அதிசயங்கள் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றன அதே நேரம் தனுசு வேலை இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் மே மாதத்துக்கு பிறகு புறமோஷனுடன் கூடிய நல்ல சம்பளம் கிடைக்கும் வேலையில் இருப்பவர்கள் சொந்த தொழில் தொடங்குவீர்கள் உருபவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு பத்தாம் வீடு பன்னெண்டாம் வீட்டினை பார்வையிடுகிறார் உங்களுடைய வீட்டில் சுப விரயங்கள் ஏற்படும் சுப காரியங்கள் வரும் பண வருமானம் அபரிதமாக இருக்கும் புதிய சொத்துக்கள் வாங்கலாம் இந்த குரு காலத்தில் காலத்தில் பிளேயார்பட்டி விநாயகப் பெருமானை வணங்க நன்மைகள் அனைத்தும் நடைபெறும் அதே போல உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் ஆறாம் இடமான சத்துருஸ்தானத்தில் பயணம் செய்ய போகிறார் உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஜென்மாபதி மற்றும் சுகாதிபதி அதாவது உங்களுக்கு கேந்திராபதி கேந்திராபதி கெட்டுப்போனால் யோகம் தான் கெட்டவன் கெட்டிடையில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்வது போல குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் மறைந்தாலும் ராஜயோகம் தான் நோய்கள் நீங்கும் பாடாய்படுத்திய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது குரு பகவான் பார்வையானது தனத்தானம் தொழில்தானம் விரயஸ்தான மீது விழுகிறது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு தேடி பெறும் படித்து முடித்துவிட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் செய்யும் தொழிலில் முதலீடுகளுக்கு லாபம் அதிகரிக்கும் முன்னேற்றம் அதிகரிக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் அமரப்போகும் குரு பகவான் லாபத்தை அள்ளித்தரப்போகிறார் அதே போல குரு உங்கள் தனுசு ராசியின் அதிபதியாக இருப்பதுதான் உங்களின் நான்காவது வீட்டின் அதிபதியும் ஆவார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சி உங்கள் ராசியிலிருந்து இருந்து ஆறாம் வீட்டில் நடக்கப் போகிறது உங்கள் செலவுகள் அதிகரிப்பது

நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் ஆம் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் குரு தனது ஐந்தாம் பார்வையில் இருந்து உங்களின் பத்தாம் வீட்டையும் ஏழாம் பார்வையில் இருந்து பன்னாம் வீட்டையும் ஒன்பதாம் பார்வையில் இருந்து உங்கள் இரண்டாம் வீட்டையும் பார்ப்பார் கடின முயற்சியின் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு சொத்தையும் தொழிலையும் தொடங்கக்கூடாது ஏனெனில் சர்ச்சைக்குரியதாக இருக்கலாம் அதன் காரணமாக நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் இந்த பேச்சு காலத்தில் உங்கள் தாயின் உடல்நிலையும் எதிர்மறையாக பாதிக்கப்படலாம் எனவே அவரது உடல்நிலையை உன்னிப்பாக கவனித்து தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகவும் மத வழிபாட்டு பயணங்கள் மற்றும் புனித தலங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் இருக்கும் பனிரெண்டாம் வீட்டில் குருவின் அம்சம் செலவுகளை அதிகமாக காட்டுகிறது கடினமான சவால்களுக்கு பிறகு பண சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் உங்கள் பேச்சை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் ஏனென்றால் வெளிப்படையாக பேசுவது உங்களுக்கு சில எதிர்ப்பை உருவாக்கலாம் மே மூணு மற்றும் ஜூன் மூணுக்கு இடையில் குரு அதன் நிலையில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் இந்த காலகட்டத்தில் சில நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம் குருபவன் தனது வக்கர இயக்கத்தை அக்டோபர் ஒன்பது முதல் தொடங்கும் இந்த காலகட்டம் உங்கள் வேலையில் நல்ல வெற்றியை தரும் ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும் எனவே அக்டோபர் முதல் டிசம்பர் வரை உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள் முக்கியமாக உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணமழை கொட்ட வேண்டுமா இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க வாத்தபடி விநாயகர் மற்றும் லட்சுமி தேவின் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையில வைக்க வேண்டும் அதே போல விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைக்கு முன்பாக தினமும் தீபம் ஏற்ற வேண்டும் இப்படி செய்வதால வீட்டுல பணத்துக்கு பஞ்சமே இருக்காது உங்கள் வீட்டுல எப்போதும் பணமழை கொட்ட இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும் நிதி பிரச்சனை உங்களுக்கு அதிகமா இருக்கா ஆனா உங்கள் வீட்டின் பூஜை அறையில லட்சுமி தேவியுடன் இந்த சிலையை வைத்தா பண பிரச்சனை முற்றிலும் நீங்கும் வாத்துபடி நிதி முன்னேற்றம் வீட்டின் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையுடன் நேரடியா தொடர்புடையது வாத்து நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த திசையில வாத்து குறைபாடு இருந்தால் அந்த நபர் பணம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் இந்த திசையில சில பொருட்களை வைப்பதன் மூலமும் நீங்கள் நிதி சிக்கல் இருந்து விடுபடுவீங்க அதனால்தான் வாத்துபடி வெற்றிகரமான தொழில் மற்றும் நிதி சில விஷயங்களை இந்த திசையில் முதலீடு செய்வது நல்லது இது உங்கள் நிதி நிலைய பலப்படுத்தும் நீலபெருமி வீட்டின் வடக்கு திசையில் நீல நிற பிரமிடு வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுது இதை வீட்டுல வைப்பதால பணத்தட்டுப்பாடு வராது என்கிறது வாஸ்தாத்திரம் கண்ணாடி கிண்ணம் சில தங்கள் வீடுகள்ல கண்ணாடி பொருட்களை அழகாக அலங்கரித்து வைத்திருப்பாங்க வாஸ்தபடி வீட்டின் வடக்கு திசையில கண்ணாடி கிண்ணத்தை வைக்க வேண்டும் அதனுடன் ஒரு வெள்ளி நாணயத்தையும் கிண்ணத்தில் வைக்க வேண்டும் இவ்வாறு செய்வதன் மூலம் லட்சுமி தேவியின் அருள் பெறுவீங்க வாசு துளசி துளசெடியை வீட்டின் வடக்கு திசையில நட வேண்டும் இவற்றுடன் அமலா மரத்தை நடுவதும் நன்மை பயக்கும் குடும்பம் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுது விநாயகர் மற்றும் லட்சுமி லட்சுமி தேவியின் சிலை வாத்துபடி விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையில வைக்க வேண்டும் அதேபோல விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைகளுக்கு முன்பாக தினமும் தீபம் ஏற்ற வேண்டும் இப்படி செய்வதால வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது லாக்கர் ஆ வாத்துபடி வடக்கு திசையின் அதிபதி குபேரன் எனவேதான் அந்த திசையில பணம் வைக்க பாதுகாப்பு மற்றும் லாக்கர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கின்றனர் அறிஞர்கள் குபேரன் செல்வத்தின் கடவுளா கருதப்படுறாரு அவருடைய ஆசீர்வாதத்தை பிற இந்த திசையில பத்திரமாக வைச்சா வீட்டுல பண பிரச்சனை இருக்காது வழிபாட்டிற்கு வடகு ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பூஜை அறை அல்லது சன்னதி இருக்க வேண்டாம் அவர்களால ஒரு பூஜை அறையை ஏற்பாடு செய்ய முடியாவிட்டால் குறைஞ்சபட்சம் ஒரு அலமறையாவது தெய்வத்திற்கான பூஜை நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்தப்படுது வழிபாட்டிற்கு வடகிழக்கு திசை சிறந்தது மேலும் பூஜை செய்யும் போது உங்கள் முகம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும் பூஜை அறையில் உள்ள சிலைகள் ஒன்பது அங்கல உயரத்துக்கு மேல் இருக்கக்கூடாது எந்த ஒரு தெய்வத்தின் சிலை அல்லது உருவப்படம் மகிழ்ச்சியான தோரணையில அமைக்கப்பட வேண்டும் கோபமான சிலைகளின் உருவப்படங்களை வைக்க வேண்டாம் உடைந்த மட்டும் கலைந்து போன சிலைகளை தரையில் வைக்க கூடாது தரையிலிருந்து குறைஞ்சது இரண்டு அங்கல உயரம் இருக்கலாம் பூஜை அறையில நம்முடைய முன்னோர்களின் உருவப்படங்களை கண்டிப்பா வைக்கக்கூடாது வீட்டுல பொன்பொருள் சேர்ந்து பனமழை பொழிய நூத்தி எட்டு ஒருவர் நினைத்த இத்துடன் சேர்த்து வைத்து விடுங்கள் ஆஹ் வீட்டில் எப்பொழுதும் பொன்பொருள் நிறைந்து செல்வ வளத்துடன் வாழ வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொருவருக்கும் இருப்பது இயற்கை தான் அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் அதற்கான உழைப்பையும் முயற்சியும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் இதையெல்லாம் சரியாக செய்தாலும் எல்லாராலும் நினைத்த வாழ்க்கையை வாழ முடியாதில்ல இப்படி நிறைவேறாமல் போவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட நம்முடைய கர்ம வினைகளின் பலனாகவும் சில நேரங்களில் இதுபோல தடைகளை சந்திக்கின்ற இடம் இதனால நாம் எடுக்கும் முயற்சிக்கு அனைத்திலும் ஏதாவது தடங்கள் வருவதோடு நம்மால் முழுவதுமான வெற்றியை காண முடியாது இதை சரி செய்வதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் வீட்டில் பணமழை பொழிய பரிகாரம் முதல்ல இந்த பரிகாரம் செய்வதற்கு நாட்டு மருந்து கடைகளில் வளம்புரிங்காய் அல்லது இடம்புரிங்காய் என்று இருக்கும் அவற்றில் எது கிடைத்தாலும் அதை வாங்கிக் கொள்ளுங்கள் அத்துடன் சிறிய வெள்ளை நிற துணி பச்சை கற்பூரம் இவற்றை வாங்கிக்கொள்ளுங்கள் இத்துடன் நூத்தி எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த பரிகாரத்தை வலதுரை அஷ்டமி அன்று பைரவரை நினைத்து செய்ய வேண்டும் இப்போது பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம் அதற்கு ஒரு கண்ணாடி போல் எடுத்துக்கொள்ளுங்களா அதில் இந்த வளம்புரிங்காயையும் நூத்தி எட்டு ரூபாய் நாணயம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து பூஜை அறையில் வைத்து பைரவரை மனதார் நினைத்து தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள் இப்போது விளக்கின் முன் அமர்ந்து உங்களுடைய பண தேவைகள் பணப்பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக வேண்டும் பைரவரை மனதார் நினைத்து வேண்டிக்கொள்ளுங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு பைரவர் மூலம் மந்திரம் தெரிந்தால் அதையும் சொல்லுங்கள் விசேஷமான பலைத்திற்கும் அதன் பிறகு பவுலில் உள்ள பொருட்களை எல்லாம் வெள்ள நிற சேர்த்து முடிச்சாக கட்டி கொள்ளுங்கள் இந்த முடிச்சை அப்படியே பவுலில் வைத்து பணம் வைக்கும் இடத்தில் வைக்கலாம் அது பீரோ வீட்டு வரவேற்பறை அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வைக்கலாம் இந்த முடிச்சு இருக்கும் இடத்தில் பண வரவு தாராளமாக இருக்கும் வீட்டில் செல்லும் சேரவும் பணவரவு பெருகவும் இந்த பரிகாரம் நல்ல பலனை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது குரு பெயர்ச்சி வழிபாடு தலங்கள் திருக்கோவிலூர் ஏறத்தர இரண்டாயிரம் ஆண்டு பழமையானது திருக்கோவிலூர் கோவில் பெருமாள் கோயில் இக்கோவிலின் திருப்பணிகளை சோழர் பாண்டியர் பல்லவர் விஜயநகர மன்னர்கள் செய்துள்ள தகவல் கல்வெட்டுகள் மூலம் தெரிய வருகிறது இந்த ஆலய தலைவரிச்சம் புன்னைமரம் ஆஞ்சநேயர் கருடார்வர் முனியப்பசாமி இங்கு எல்ல தெய்வங்கள் இந்த ஆலயத்தில் மூன்று ராஜகோபுரங்களும் நான்கு சிறிய கோபுரங்களும் உள்ளன ஆழ்வார்கள் பாடிய நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள் இதுவும் ஒன்று இங்கு அருள் செய்பவர் பெருமாள் விழுப்புரத்திலிருந்து தென்மேற்கில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் திருவண்ணாமலை தெற்கில் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது திருக்கோவிலூர் கோவில் ஐந்து ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது திருத்தணி முருகன் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளது திருத்தணி அரக்கோணத்துக்கு வடக்கே பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து வடமேற்கு எண்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது இங்கு மலை மீது முருகப்பெருமான் காட்சி தருகிறார் அருணாகரிநாதர் அறுபத்தி மூணு திருப்புகள் பாடல்களால் இத்தலத்தை போற்றிருக்கிறார் இம்மலை வடக்கே சிறிது வெண்ணிறமாக இருப்பதால் பத்தரிசி மலை என்றும் தெற்கே நிறம் நிறைந்திருப்பதால் பினாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது மலையடி வாரத்திலிருந்து கோயிலுக்கு செல்ல முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு படிகள் ஏற வேண்டும் இது ஓராண்டை குறிக்கிறது பாய் தூரம் சென்றால் மலையின் வலபுறத்தில் ஒரு சுனை இருக்கிறது அது பிரம்ம சுனை எனப்படுகிறது இந்திரன் வாகனமாகிய ஐராவதம் என்னும் யானை தெய்வான அம்மையின் திருமணத்தின் போது சீதனமாக இந்திரனால் கொடுக்கப்பட்டது அதன்பின் இந்திரனுடைய செல்வம் குறைந்தது அக்குறை நெங்க இந்திரன் இத்தலத்தில் செங்குழுநீர் பூவால் முருக வழிபட்டான் ஐராவதத்தை கொண்டு செல்ல முருகன் இசைவு தந்தார் ஆயினும் சீதனமாக தந்ததை திரும்பப் பெறுவது முறையல்ல என்று இந்திரன் தயங்கினான் உன் முன்னோர் எனக்கு எழுதி கொடுத்த சாசனத்தின்படி நீ எனது அடிமை அடிமையாக இருக்கும் நீ மனம் முடிக்க உரிமையில்லை என தர்க்கம் செய்தார் சுந்தரர் கோபம் கொண்டார் பித்தன் பேயன் என்றெல்லாம் வசைமொழிகளை வாரியரைத்தார் பிறகு இருவரும் திருநாவலூர் வழக்காடு மன்றத்திற்கு வந்தனர் அங்கு ஈசன் அளித்த ஆவணங்களை ஆராய்ந்து முதியவருக்கு சுந்தரர் அடிமை என்று தீர்ப்பு கூறினார்கள் அடிமையான சுந்தரரை ஈசன் தனது உறவிடமான திருவண்ணநல்லூர் ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றார் இதுதான் எனது இல்லம் என கூறி இறைவன் கருவறைக்குள் சென்று மறைந்தார் சுந்தரர் திருக்கிட்டார் பின்னர் இறைவன் காட்சியளித்து தன்னை போற்றி பாடுமாறு கூறினார் சுந்தரரோ வந்தவர் கடவுள் என அறியாமல் பித்தா என தூக்கிவிட்டேன் இப்பொழுது போற்றிப்பாட எனது நாக்கு இழவில்லை என கதறி எழுத இறைவன் அவரை தேத்தி நீ என்னை தூற்றிய பித்தா என்ற சொல்லையே ஆதியாகக் போட்டி போட்டிப்பாடு என்று கூறினார் சுந்தரரும் பாடினார் இறைவனை பித்தா பிரைசூடி என போற்றினார் இறைவனால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட கிராமம் இன்றும் தத்தார்கொண்டூர் என வழங்கப்படுகிறது இது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது இங்குள்ள சிவாலயம் கிபி ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் வீரராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது கலைமகளும் திருமகளும் கல்வி பெரிதா செல்லும் பெரிதா என்று வாதித்தது இங்குதான் தைப்பூசமும் மகா சிவராத்திரியும் இவ்வாலயத்தில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது ரிஷிவந்தியம் உதகை பானலிங்கம் திருக்கோயில் உதயகாந்தல் நகரில் அமைந்துள்ளது காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் தெய்வ வழிபாட்டில் முதன் முதலாக தோன்றியது மர வழிபாடு பிறகுதான் லிங்க வழிபாடு தோன்றியது என்ப ஞானிகளும் வரலாற்று அறிஞர்களும் அப்படி வழிபாட்டில் இருந்த தல விருட்சம் பட்டு போய் சிதிலமடைந்ததும் அதன் நினைவாய் கல்லை நட்டு வழிபட்டனர் மக்கள் அதுவே லிங்க வழிபாடாக மாறியது ஆயிரம் கல்லிங்கங்களுக்கு ஒரு படிகலிங்கம் சமம் பனிரெண்டு லட்சம் சிவலிங்கங்களுக்கு ஒரு பானலிங்கம் சமம் அத்தகைய பானலிங்கம்தான் தான் நகரில் நகரிலுள்ள திருக்கோயிலில் இருக்கும் லிங்கம் சிவன் அருள்மிகு காசி விஸ்வநாத சுவாமியாக இங்கு அமர்ந்து அருள் வாழ்க்கிறார் வேலூர் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலில் அமைந்துள்ளது போல் நவஜோதி அமைந்துள்ளது இக்கோயிலின் இன்னொரு சிறப்பு இந்த ஜோதியை தினமும் பதினாறு முறை சுற்றி வந்தால் அவர்களின் சகல பிணிகளும் அகலும் குறைகளும் நீங்கும் என்பது ஐதீகம்